அதாவது யாருக்கிட்ட நம்ம வந்து மரியாதை இல்லாமல் பேசுகிறோம், பிறர் மனதை நம்ம புண்படுத்துகிறோம் அப்படின்னா யாருக்கிட்ட புண்படுத்துகிறோம், யாருடைய மனதை நம்ம புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறோம், அப்போ அந்த அந்த நபர்கிட்ட எப்படி புண்படுத்தாமல் பேசுகிறது அப்படின்னா அவங்ககிட்ட பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நீங்கள் எல்லார்கிட்டையும் அப்படி பேச மாட்டீங்க. பிறருடைய மனதை புண்படுத்துகிற மாதிரி நாம் யாருக்கிட்டெல்லாம் பேசுவோம், எல்லார்கிட்டையும் நம்ம பேச மாட்டோம். ஒரு சிலர் அது வந்து உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் கணவராக இருக்கலாம், உங்கள் மனைவியாக இருக்கலாம், அல்லது உங்கள் பையனாக இருக்கலாம், உங்கள் அப்பாவாக இருக்கலாம். அவங்க இடம் கொடுக்குறாங்க, அதனால அவங்க அனுமதிக்கிறாங்க, அதனால நீங்கள் அந்த மாதிரி பேசுகிறீங்க. அந்த மாதிரி பிறர் மனதை புண்படுத்துகிற மாதிரி பேசுவதற்கு அனுமதிக்கிறவங்ககிட்ட பேசாதீங்க. அவங்ககிட்ட அவங்கள எதிரியாக நினச்சிக்கோங்க, அவங்கள உள்ளே விடாதீங்க. உள்ளே வந்து அவங்கள உள்ளே விட்டிங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவங்க மனசு புண்படுற மாதிரி நீங்கள் பேச வேண்டிய சூழ்நிலை எப்போவாவது வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அவங்ககிட்ட இருந்து எப்படி உங்களை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அவங்ககிட்ட இருந்து ஒரு அதிகமாக பேசாதீங்க, ஒரு அதிகமாக பேசக்கூடாது, சண்டையும் போட வேண்டாம், பகைமை மாதிரி காமிச்சிக்காமல் ஒரு பகையை மெயின்டைன் பண்ணணும். இப்போ வந்து ஒருத்தர் அடி வாங்கிட்டே இருக்கார், எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாரு. அங்கே போனால் நீங்கள் அடிக்க தான் செய்வீங்க. அவர்கிட்ட பழகுனீங்கன்னா நீங்கள் அடிக்க தான் செய்வீங்க. ஏன்னா அவர் எவ்வளோ அடித்தாலும் யார் அடித்தாலும் வாங்கிப்பார். அப்படிங்கும்போது நீங்கள் அவரை அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அடிக்கிறதுங்கிறது குற்றம். நீங்கள் குற்றம் செய்வதற்கு யார் காரணம்? அவர் அடி வாங்கிக்கிட்டே இருக்கார். அவரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாதுன்னு உங்களை நீங்கள் ஏன் கட்டுப்படுத்திக்கிறீங்க? அவர் பக்கத்து அந்த மாதிரி ஆட்கள் இருந்தாலே நீங்கள் அடிக்க தான் செய்வீங்க. அப்போது நீங்கள் அடிக்கிறதுக்கு அவரும் ஒரு காரணமாக இருக்கிறார். அதுபோல் வந்து இப்போ வந்து ஒரு பெண்களை அடிமைப்படுத்தக்கூடாது அப்படின்னா பெண்களும் வந்து பெண்கள் தரப்பில் ஒரு ஒத்துழைப்பு இருக்கணும். உனக்கு எல்லா பெண்களையும் அடிமைப்படுத்த முடியுமா? அடிமையாக இருக்கிற பெண்களுக்கு அடிமைத்தனம் தான் தெரியும். அப்போ அந்த பெண்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீ அடிமைப்படுத்தக்கூடாது அடிமைப்படுத்தக்கூடாதுன்னா உன்னால் கட்டுப்படுத்த முடியும். நீ அடிமைப்படுத்த நினச்சாலும் அவங்க அடிமைப்படுத்துறதுக்கு விடமாட்டாங்க, அடிமைப்படுத்த அனுமதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பெண்ணோட நீ பழகியிருந்தா அப்போ நீ உனக்கு ஒரு பாதுகாப்பு. நீ மட்டுமே எப்போதும் வெளிப்பாக இருக்கணும் அப்படின்னா அது முடியாது. உன்னுடைய முயற்சிக்கு ஒரு ஒத்துழைப்பு தேவை. உன்னுடைய முயற்சிக்கு ஒரு ஒத்துழைப்பு தேவை. இப்போ வந்து நல்லா சரக்கு அடிக்கிற ஃப்ரெண்ட்ஸை பக்கத்தில் வச்சுக்கிட்டு சரக்கு அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாதுன்னா சரக்கு அடிக்கிற ஃப்ரெண்ட்ஸோடு பழகுனா சரக்கு அடிப்பதற்கான வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் சரக்கு அடிச்சு தான். அதனால் சரக்கு அடிக்கக்கூடாதுன்னா சரக்கு அடிக்காத ஃப்ரெண்ட்ஸோடு பழகணும். அதுபோல் நீங்கள் மற்றவங்க மனசை புண்படுத்துறீங்கன்னா அந்த மாதிரி அனுமதிக்கிறவங்களோட பழகாதீங்க. அப்பப்போ நான் மற்றவங்களோட மனசை புண்படுத்திடுறேன் அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுறீங்களா, இது காரணமே வந்து அவங்க அனுமதிக்கிறாங்க. அனுமதிக்கிறவங்ககிட்ட தான் நீங்கள் பேசுவீங்க, எல்லார்கிட்டையும் பேச மாட்டீங்க. எல்லார்கிட்டையும் பெருசாக யாரும் பேச முடியாது. எல்லார்கிட்டையும் ஆளுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பேசுவோம். அவர்கிட்ட எப்படி பேசுவோம், இவர்கிட்ட எப்படி பேசுவோம். சிலர்கிட்ட நீங்கள் வந்து சிலர்கிட்ட மரியாதை கொடுப்போம், பம்முவோம். சிலர்கிட்ட வந்து மனசை புண்படுத்துகிற மாதிரி பேசுவோம். சிலர்கிட்ட பழகுனா கெட்ட வார்த்தை கூட வரும். அப்போ கெட்ட வார்த்தையே போடக்கூடாதுன்னா அந்த கெட்ட வார்த்தை யாருக்கிட்ட நீங்கள் போடுறீங்களோ, போடுவதற்கு வாய்ப்பு இருக்கோ அவங்ககிட்ட பழகாதீங்க.
அந்த மாதிரி யாருக்கிட்ட நீங்கள் பிறர் மனதை புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்களோ அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட பழகாமல் இருந்தால் தான் பிறர் மனதை புண்படுத்துகிற அந்த வழக்கம் உங்களிடமிருந்து இல்லாமல் போகும். அதனால் நீங்கள் ஒரு நல்ல பழக்கத்தை கடைபிடிக்கணும்னா அதுக்கு ஒத்துழைப்பு வெளியிலேருந்து கிடைக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து ஒழுங்காக இருக்க முடியும். அப்போ அந்த உறவு முறை இருக்குல்ல, நீங்கள் மட்டும் சரியாக இருந்தால் போதாது, அந்த எதிர்நபரும் சரியாக இருக்கணும். அப்போ தான் இப்போ 300 வருஷம் இந்தியர்களை வந்து ஆங்கிலேயர்கள் அடிமைப்படுத்துனாங்க. இன்றைக்கி வரைக்கும் நம்ம அடிமையாக இருந்திருந்தோம்னா அவன் அடிமைப்படுத்திக்கிட்டே தான் இருப்பான். அடிமைப்படுத்துறது ஒரு குற்றம் தான். அந்த குற்றம் செய்வதற்கு நாமளும் தான் காரணம். நம்ம அடிமையாக இருந்தோம், அதனால் அவன் அடிமைப்படுத்தினான். இன்னும் 100 வருஷம் 1000 வருஷம் கூட நம்ம எதிர்த்து கேள்வியை கேட்காம இருந்தால் அவங்க இன்னும் அடிமைப்படுத்திட்டு தான் இருப்பாங்க. அப்போ அவன் இங்கேருந்து வெளியில் போனான்ல, அவன் அடிமைப்படுத்துகிற அந்த குற்றத்தை நிறுத்திட்டு அவன் நாட்டுக்கு போனான்ல, அதுக்கு யார் காரணம்? நாம் அதற்கு எதிராக கிளம்பணும். அதன் மூலம் அவன் வந்து இன்றைக்கி வந்து ஒரு குற்றம் செய்யலை, பிறரை அடிமைப்படுத்துகிற அந்த குற்றத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு அவன் நாட்டுக்கு கிளம்பிட்டான். இன்றைக்கி அவன் நல்லவனாக இருக்கான். அதுக்கு யார் காரணம்? அவன் எந்தெந்த நாடெல்லாம் அடிமைப்படுத்துனானோ அந்தந்த நாட்டு மக்கள்லாம் அடிமைத்தனத்துக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க. அதனால அவன் அந்த குற்றத்தை செய்யாமல் அவன் நாட்டுக்கு போயிட்டான். அப்போ ஆங்கிலேயன் ஒழுங்காக இருப்பதற்கு நாமளும் காரணமாக இருக்கிறோம். 300 வருஷம் கடைசியாக தான் நமக்கு அந்த விழிப்புணர்வு வருது. ஒரு 200 வருஷம் நம்ம வந்து அவன் அடிமைத்தனத்தை ஏற்றுக்கிட்டே இருந்தோம். அதனால் வந்து அவன் சரியாக இருக்கிறதுக்கு நாம் காரணமாக இருந்திருக்கோம். அதனால தான் அவன் சரியாகி அவன் நாட்டுக்கு போயிட்டான். அதனால் நாம் சரியாக இருக்கணும்னா எதிர்த்தரப்பினரும் சரியாக இருக்கணும்ங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.